ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா? நீண்ட நாள் நமக்கு கிடைக்காத ப்ரமோஷன், பதவி அல்லது ஹைக் மாதிரியான விஷயங்கள் இந்த வருட குரு பயிற்சிக்கு அப்புறமா ஜூன் ஜூலைக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நமக்கு அந்த வேலையில் அல்லது அந்த அலுவலகத்தில் ஒரு மரியாதை இனிமே கிடைக்க ஆரம்பிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். சொன்னபடியே இந்த வருடம் மே மாசம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாக போறார். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில பயணிச்சுட்டு வந்த ஜென்ம குரு ரெண்டாம் இடத்துக்கு போக போறார். இது கண்டிப்பா அற்புதமான பலன்களை தான் வழங்க போகுது. அதை பத்தி நம்ம ஒரு 3 செக்ஷன்ல பார்க்கலாம். அதன் அடிப்படையில முதல் செக்ஷன்ல பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில் உங்களோட ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், இது வந்து கொஞ்சம் ஒரு புதுமையான தலைப்பு, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த செக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது செக்ஷன்ல ரிஷப ராசிக்காரர்களோட பொதுவான குரு பயிற்சி பலன்களை அதில் பார்க்க போறோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. மூணாவது தசாபுத்தியின் அடிப்படையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த குரு பயிற்சி இருக்கும், இதுவும் முக்கியம்தான். <laughs> மூணுமே முக்கியம்தான். மூணையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 கிட்டத்தட்ட ஒரு 3 கிரக பயிற்சிகள் இந்த வருடம் நடக்குது. அதுல முக்கியமான கிரக பயிற்சி அப்படிங்கிறது குரு பயிற்சி. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜென்ம குருவா சஞ்சரிச்சுட்டு வந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போக போறாரு. பணபரஸ்தானங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் எல்லாமே பணபரஸ்தானம் தான். சரிங்களா? 6ஆம் இடம்ங்கிறது வேலையை குறிக்கும், ஒரு நபருக்கு கீழே செய்யக்கூடிய வேலை. 8ஆம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். 10ஆம் இடம்ங்கிறது நம்மளோட தொழிலை குறிக்கும். இந்த 3 இடத்தையுமே பார்த்து ரெண்டாம் இடத்தோட திரிகோண தொடர்பு வகிக்கிறதுனால மிகச்சிறந்த பொருளாதார வருடமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். அதுக்கு முன்னால பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில் இந்த வருட குரு பயிற்சி, பொதுவான குரு பயிற்சி எப்படி இருக்கும்? உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நீங்க எந்த ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க ஜாதகத்துல மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகள்ல, அதாவது உங்க ராசி கட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ராசி கட்டத்துல இந்த 4 ராசிகள்ல சுக்கிரன், புதன், sani இந்த 3 கிரகங்கள்ல ஏதாவது ஒன்னோ அல்லது ரெண்டோ அல்லது மூணுமோ இந்த 4 ராசி கட்டத்துல ஏதாவது ஒண்ணுல இருந்துச்சு அப்படின்னா மிகச்சிறந்த ராஜயோக பலன்களை இந்த வருடம் அனுபவிப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா 3 கிரகங்களுக்குமோ அல்லது இந்த 2 கிரகங்களோ இல்ல ஒரு கிரகங்களோ இவைகளுக்கு குருவோட கடாட்சம் வந்து இந்த வருடம் கிடைக்க போகுது. இதுல ஏன் இந்த மூன்று கிரகங்கள் சனி, புதன், சுக்கிரன்? சனி வந்து பொதுவான பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். தொழில், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழில்களுமே சனியோட காரகத்துக்கு கீழே தான் வரும். ஒரு நபருக்கு தொழில் நடக்கணும் அப்படின்னா, வேலை நடக்கணும் அப்படின்னா அவருக்கு சனி நல்லா இருக்கணும். சனியை குரு தொடர்பு கொள்ளணும். அதன் அடிப்படையில் இந்த வருடம் தொடர்பு கொள்ள போறார். அடுத்தது புதன், சுக்கிரன். புதன் வந்து பாத்தீங்கன்னா ரெஃப்ரெஷிவ் பிளானட். ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கும், முயற்சி பண்ணிட்டே இருக்கும், வெற்றி பெறவே முடியல அப்படின்னா புதன் அந்த இடத்துல ஒரு புதுமையை புகுத்தி வெற்றியை கொடுப்பார். ஸோ அப்போ அந்த புதனோட அறிவு, தன்னம்பிக்கை, போராட்ட குணம் எல்லாமே வேணும். சுக்கிரன் அப்படிங்கிறது ஃபார்ச்சூன், லக்ஸரி. இந்த உலக மெட்டீரியல் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய லக்ஸரியை குறிப்பார். இப்போ உலகமே அதை நோக்கி தானே போயிட்டு இருக்கு இல்லையா? மெட்டீரியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இன்றியமையாத ஆயிருச்சு. அந்த காலகட்டத்தில் ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி 50% மெட்டீரியல் வாழ்க்கை, 50% ஆன்மீக வாழ்க்கைன்னு இருந்துச்சு. இப்போ அது ரொம்ப ரொம்ப சுருங்கி 80% இல்லை 90% மெட்டீரியல் வாழ்க்கை, 10% அல்லது 20% தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. அதனால தான் இந்த சுக்கிரன், புதன், சனியை நம்ம வந்து இந்த குருவோட தொடர்பு பெறுதா அப்படிங்கிறத இந்த பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில் பார்க்குறோம். இது வந்து பொதுவான பலன், வெறும் இந்த ரிஷபராசிக்கு மட்டும் கிடையாது. அதனால குழப்பிக்க வேண்டாம். இந்த செக்ஷன் புரியலன்னா திரும்பவும் ஒரு தடவை பாருங்க. அப்படியும் புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் இதை பத்தி விளக்கமா சொல்றேன். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட்டுக்கு போகலாம். ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? ரிஷப ராசிக்கு முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட ஜென்ம குருவா சஞ்சரிச்சுட்டு வந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரார். அந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் 6, 8, 10 பார்க்கிறாரு. மிக அற்புதமான ராஜயோக பொருளாதார பலன்களை கொடுக்க போகுது. அதுதான் ரெண்டாம் இடம்ங்கிறது பணபரஸ்தானங்க. கையில நிறைய பணம் வர ஆரம்பிக்கும். நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் மிதமிஞ்சிய அடிப்படையில் கையில தங்குற மாதிரியான பொருளாதாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டாவது வந்து அதிர்ஷ்டம். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பான ஒரு வருடமா இருக்கும். ஏன்னா புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், ட்ரேடிங்கை குறிக்கக்கூடிய கிரகம், அதாவது சிறு சிறு வர்த்தகங்கள், ரொம்ப குறுகிய கால வர்த்தகங்கள், வணிகங்களை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ புதனோட வீட்டுக்கு குரு வர்றதுனால இந்த வருட ஷேர் மார்க்கெட்ல மிகச்சிறந்த ஒரு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ரிஷபராசிக்கு கொடுக்கும். அதனால எல்லாரையும் நான் ஷேர் மார்க்கெட் பண்ண சொல்லல. உங்களுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். தேவையில்லாம யாரும் போய் அதில் விழாதீங்க. இது ஒரு ஒன் ஆஃப் the business மாதிரி தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதுக்கும் ரிஸ்க் இருக்குது, அதுக்கும் ரிவார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால எல்லாரும் போய் அதில் விழணும்னு நான் சொல்லலை. இந்த இடத்துல ரிஷபராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டம். அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா, நீண்ட நாள் நமக்கு கிடைக்காத ப்ரமோஷன், பதவி அல்லது ஹைக் மாதிரியான விஷயங்கள் இந்த வருட குரு பயிற்சிக்கு அப்புறமா ஜூன் ஜூலைக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நமக்கு அந்த வேலையில அல்லது அந்த அலுவலகத்துல ஒரு மரியாதை இனிமே கிடைக்க ஆரம்பிக்கும், ப்ராப்பர் ரெகக்னேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த என்வரன்மெண்ட்டே நமக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். இவ்வளவு நாள் அதானே இல்லை, ஜென்ம குருவா வந்து நம்மளை எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பாங்க, நம்மளோட டேலண்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம டைமை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நம்மளை தள்ளி விட்டுருப்பாங்க. அதை தான் இவ்வளோ நாள் நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிச்சீங்க. இனிமே அப்படி இருக்காது. இனிமே வந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான ப்ராப்பரான ஈல்டு அல்லது கிரெடிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த ரெண்டாம் இடத்து குருவோட தன்மை. அதே மாதிரி நீங்க வேலை செய்யற இடங்களாகட்டும் இல்லை குடும்பமாகட்டும், நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தனத்தை மட்டும் குறிக்காம வாக்கு மற்றும் குடும்பத்தையும் குறிக்கும். முக்கியமானது வாக்கு, நம்மளோட பேச்சு. நம்மளோட பேச்சு வந்து எதிராளிக்கு புரியும், நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். அதுதான் அந்த ரெண்டாம் இடத்து குரு. அதனால இந்த நேரத்தில் நீங்க ஏதாவது உட்காந்து டீல் பேச போறீங்க, பஞ்சாயத்து பேச போறீங்க, குடும்பம் ரிலேட்டடா ஏதாவது கான்ஃபிளிக்ட் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு, அதை போய் பேசி தீர்க்க போறீங்க அப்படின்னா தாராளமா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே உட்கார்ந்து பேசி தீர்க்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு காலகட்டம். கணவன் மனைவி பிரச்சனைகளும் இந்த நேரம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதுல வந்து ஒரு டிராபேக் இருக்கு. என்ன தெரியுங்களா? அந்த எட்டாம் இடத்தை பார்த்து குரு பகவான் வலுப்படுத்துறதுனால நீண்ட தூர பயணங்களையும் ஏற்படுத்துவார். திடீர்னு அவசரமா ஒரு இடத்துக்கு கிளம்ப வேண்டியிருக்கும், அவசரமா இங்க வர சொல்லுவாங்க, இப்போ இங்க வந்தாதான் உங்களுக்கு வாய்ப்பு, இங்க வந்தாதான் வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கும் நீங்க தயாராகணும். உங்களோட அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடும். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்தாதான் வெற்றி, அதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒரு மாதிரியான ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு குரு பயிற்சி இது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் குடும்பம் சார்ந்த வகையில எப்படி இருக்கும்? ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா வியாழ நோக்குன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு குரு வராரு. திருமணமாகாத ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணமாகும். நீண்ட நாள் அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு வந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களோட ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு நல்ல நேரம் இருந்துச்சு, நல்ல தசைகள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றதுனால சுபகாரியங்கள் அப்படிங்கிறது வீட்டில் நடைபெறும். வீட்டில் ஒரு புதிய உறுப்பினர்கள் வருவாங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, நீங்களே அதுக்கு பேர் வச்சுக்கலாம். நமக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் அப்படிலாம் இருக்குதோ அது எல்லாமே இந்த குரு பயிற்சியில கிடைக்கும். இந்த குழந்தை பிறப்பு, திருமணம் மட்டும் நம்மளோட ஜனனகால ஜாதகத்துல நமக்குன்னு ஒரு குடுப்பனை இருக்கணும். அந்த குடுப்பனை திசைகளா இந்த நேரம் நடக்கணும். அது எல்லாமே ஒன்னா சேர்ந்து கிளிக் ஆகும் போது தான் இந்த மாதிரியான பிரேக் த்ரூஸ் லைஃப்ல வந்து சில பிரேக் த்ரூஸ் சில நேரங்களில் தான் நடக்குது. எல்லா நாளுமே வீடு வாங்கிட்டு இருக்குது இல்ல, எல்லா வருடமும் குழந்தை பிறக்கிறது இல்லை இல்லையா? அது குறிப்பிட்ட காலகட்டம் மட்டும்தான் பிறக்கும். எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் இல்லையா, வாழ்க்கைங்கிறது அதுல மட்டும் எந்த விதமான முரண்பாடுகளையும் காட்டுறது இல்லை. அது ஒரு சமநிலையான ஒரு தன்மை இல்லையா? எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் அவரால் வந்து வருஷ வருஷம் குழந்தை பெற்றுக்க முடியாத இல்லைங்களா? அப்போ அதுக்கான ஜனனகால ஜாதகத்தில் ஒரு குடுப்பனை இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தசைகள் நடக்கணும். இதுதான் இப்போ நீங்க இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி. கல்வி எப்படி இருக்கும்? ரெண்டாம் இடம்ங்கிறது அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடும். உங்களோட வீட்டில் ரிஷபராசி குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கவனச்சிதறல் நிறைய பார்த்துருப்பீங்க கடந்த வருடங்களில். அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது இந்த வருடம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், அதே மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் அந்த வெளிநாட்டு பயணங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது கல்வியாக இருந்தாலும் சரி, இது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். காரணம் என்ன அப்படின்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் தொடர்பு கொள்றார். இந்த எட்டாம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பயணம் அல்லது வெளியூர் பயணம். நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறது தான் அந்த எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை விழுறதுனால உங்களோட பயணம் நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அதை ஆரம்பிக்கும் போது அதை நம்ம வந்து பெருசாக அதை தெரியாது நமக்கு, இது என்ன ஒரு மாதிரி தான் இருக்குது, இது நமக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் அந்த சக்சஸ் ரேட்டை கொடுக்கும் நமக்கு தெரியாது. அதே மாதிரி க்ரோத் ரேட்டும் நமக்கு தெரியாது. ஆனால் அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பயணிக்கும் போது அங்கே போனோடனே நம்ம எடுத்த முடிவுகள் சரிதான் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை அது கொண்டு வந்துடும். ஆக மொத்தத்தில் ரிஷப ராசிக்கு இந்த வருட குரு பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடம் கடந்த காலகட்டங்களில் இல்லாத அளவுக்கு நிறைந்த செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் குடும்ப ஒற்றுமையும் கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால டெஃபினட்டா நல்லபடியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் வந்துருமா அப்படின்னா அங்கதான் தசாபுத்தி அப்படிங்கிறது வருது. நம்ம வீடியோவோட ஒரு தலையாய தலைப்பே அதுதான், சரிங்களா? எவ்வளவுதான் நீங்க வந்து கிரக பயிற்சிகளோட பலன்களை பார்த்தாலும் இந்த தசாபுத்திகளோட பலன்களை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து எப்போதும் எல்லா வீடியோலையுமே நம்ம அதை பத்தி சொல்லிடுவோம். இந்த வீடியோலையும் அதுக்கான ஒரு செக்ஷன் இருக்கு. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்தில் தான் நீங்க எல்லாருமே பிறந்திருப்பீங்க. இந்த சார்ட்ல வந்து உங்களோட வயதுக்கு நேராக இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு இப்போ என்ன தசை எவ்வளோ பர்சன்டேஜில் அது வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஒரு 4 வேரியண்டாக இருக்குது. அதாவது ஸ்டார் வேல்யூ அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து 5 ஸ்டார் 100% வாங்கக்கூடிய திசைகள் இதெல்லாம் அப்படின்னா ராகு தசையோ புதன் தசையோ உங்களுக்கு இப்போ நடந்து இந்த ராகுவுக்கும் புதனுக்கும் சுப கிரகங்களோட பார்வை, சுப கிரகங்களோட பார்வைனா குரு அல்லது சுக்கிரன் அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இப்போ இயல்பாவே கர்மாவின் அடிப்படையில் ஒரு நல்ல தசை தான் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ஆடட் வேல்யூ, பல நழுவி பாலில் விழுந்த மாதிரி. அதுதான் ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது. அதனால 100% குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ரெண்டாவது வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ராகு புதன் தசை நடந்து இந்த ராகு புதனுக்கு பாப கிரகங்களோட பார்வை அல்லது சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கணும். இதே வேரியன்ட்லேயே சனி தசை, குரு தசை, சந்திர தசை இந்த மூன்றும் நடந்து சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கணும். ஸோ இதுல மொத்தம் 5 தசைகள் வருது. ஆனால் 2 பார்ட்டா இருக்குது. அதாவது ராகு புதனுக்கு பாப கிரகங்களோட பார்வை கிடைக்கணும், சனி குரு சந்திரனுக்கு சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை கிடைக்கணும். அந்த 5 தசை நடக்கிற இந்த லிமிடேஷனோட இருக்கக்கூடிய தசை நடக்கிறவங்களுக்கு 75%, அதாவது 3 ஸ்டார் அப்படிங்கிறது வாங்குவாங்க இந்த குரு பயிற்சியில. அடுத்தது 2 ஸ்டார்ஸ் 50% நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய தசைகள் யாரெல்லாம் அப்படின்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு தசையோ சந்திர தசையோ நடந்து உங்களுக்கு பாப கிரகத்தோட சேர்க்கை அல்லது பார்வை இருக்கணும். அடுத்தது செவ்வாய் தசை நடந்து சுப கிரகத்தோட பார்வை சேர்க்கை நடக்கணும். ஏன் இந்த இடத்துல செவ்வாய்க்கு மட்டும் சுபரோட பார்வை வேணும்? செவ்வாய் வந்து மாரகாதிபதி, 7ஆம் அதிபதி இல்லையா? அதனால அவர் சுபரோட பார்வை பெற்றிருந்தா கூட 50% பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா இது வந்து ஒரு நல்ல தசை கிடையாது செவ்வாய் தசை ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால அடுத்தது குரு சந்திரன் வந்து பாப கிரகத்தோட பார்வை. ஏன்னா இந்த லிமிடேஷன் வேணும். நம்ம போன வேரியன்லேயே சுபர்களோட பார்வை பெற்ற குரு சந்திரன் சொல்லிட்டோம். இதுல பாபர்களோட பார்வை, அவங்க ஸ்பாவத்துல சுபர்கள். ஆனா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் கிடையாது. அதனால பாப கிரகங்களோட சேர்க்கை பெற்றா 50% கொடுப்பாங்க. அப்புறம் 25% ஆஃப் குரு பயிற்சி பலன்கள் கிடைக்கக்கூடிய தசைகள் இதெல்லாம் அப்படின்னா செவ்வாய் தசை மற்றும் sani தசை, இவங்க ரெண்டு பேருக்கும் பாபர்களோட பார்வை சேர்க்கை வீடுகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். உங்களுக்கு 25% தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் கிடைக்கும், அதாவது ஒரு ஸ்டார். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும், நமக்கு எப்படி இந்த பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில் ஜனனகால ஜாதகத்தில் நம்மளோட குரு பயிற்சி பலன்களை பார்க்கறது. அதுவும் குறிப்பிட்ட ஒரு 3 கிரகத்தை தான் சொல்லியிருக்கேன், சுக்கிரன், புதன், sani தான். இதே இப்போ சூரியன் இருந்துச்சுன்னா வேற பலன், சந்திரன் இருந்துச்சுன்னா வேற பலன், செவ்வாய் இருந்துச்சுன்னா வேற பலன். அதெல்லாம் சொன்னால் அதுவே ஒரு தனியான ஒரு வீடியோவாக மாறிடும். பொதுவாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரிஷபராசிக்கு நல்லா இருக்கிறதுனால நான் அதை பெருசாக டச் பண்ணல. இனிமே வரக்கூடிய வீடியோக்களில் நான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். ரெண்டாவது பார்ட்டில் குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தோம் ரிஷபராசிக்கு. மூணாவது பார்ட்டில் தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இந்த குரு பயிற்சி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இது ஒரு மாதிரியான நிறைய கலவைகள் சேர்ந்த ஒரு வீடியோ. இதை நீங்கள் தனித்தனியாக பாருங்க, 2 தடவை கூட பாருங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதை ரிப்ளை பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.